அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் முறுக்கு தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு முறுக்குங்க. நம்ம நார்மலாக செய்கிற முறுக்கை விட இந்த முறுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பிட்டவங்களுக்கு தெரியும், ரொம்ப ஈஸி தான் செய்கிறதும், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. அளவு மட்டும் நீங்கள் கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக வரும். ரொம்ப ஈஸியான மெத்தட்லாம் செஞ்சு காமிச்சிருக்கேன். நான் இன்றைக்கி நாலு கப்பில் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் ஒரு கப் மாவில் கூட செய்யலாம். அதோட அளவும் வீட்டில் சொல்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் முக்கால் கப் அளவுக்கு நான் இன்றைக்கி உளுந்து எடுத்திருக்கேன். இதை நம்ம வறுக்கணும். இதை வந்து ரொம்ப செவக்க வறுக்கக்கூடாது, லைட்டாக வறுத்தா போதும். செவக்க வறுத்துட்டிங்க அப்படின்னா முறுக்கு பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வந்துடும். அந்த மாதிரி நமக்கு வரக்கூடாது. தேங்காய் பால் முறுக்கு வந்து வெள்ளையாக தான் இருக்கணும். அதனால தான் நம்ம வந்து செவக்க வறுக்காமல் இந்த உளுந்து வந்து லைட்டாக சூடானால் போதும், அது வரைக்கும் வறுத்தா போதும். இப்போ தொட்டிங்கன்னா உங்களுக்கு சூடாக இருக்கும். பாருங்கள், சூடாக இருக்குது. இப்போ போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதே பாத்திரத்தில் வைக்காமல் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அரைக்கணும். ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதை நல்லா பவுட்ராக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். முடிஞ்சவங்க நல்லா பவுட்ராக அரைச்சிடுங்க. திப்பி இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா பவுட்ராக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. இதை கண்டிப்பாக சலிக்கணும். இப்போ ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கலாம். அது மேலே நான் சலடை வச்சுருக்கேன். நம்ம எந்த கப்பில் மாவு அளக்க போகிறோமோ அந்த கப்பில் தான் நம்ம வந்து உளுந்த மாவை நம்ம அளக்க போகிறோம். இந்த கப்பில் நாலு கப் அளவுக்கு நான் அரிசி மாவு எடுக்க போகிறேன். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து உளுந்த மாவு எடுக்கணும். நம்ம அரைச்ச மாவு எல்லாமே கரெக்டாக வந்துருச்சு. கொஞ்சம் தான் மிச்சமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு கப் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை நம்ம சலிக்க போகிறோம். உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இல்லைன்னா கிளாஸில் கூட நீங்கள் அளவு எடுத்துக்கலாம். நாலில் ஒரு பங்கு அளவுக்கு நம்ம வந்து உளுந்து சேர்க்கணும். அவ்வளோதான். உளுந்த மாவு சேர்க்க போகிறோம். இப்போ நல்லா சலிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், திப்பு திப்பியாக இருக்குது பாருங்கள். இது நமக்கு தேவையில்லை. நமக்கு உளுந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம செய்ய போகிறது தேங்காய் பால் முறுக்கு இல்லையா, அதனால நமக்கு தேங்காய் பால் எடுக்க போகிறோம். இந்த மூடியில் நான் வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். இதை நம்ம அரைச்சி பால் எடுக்க போகிறோம். பால் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி நம்ம வந்து பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போது இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். வடிகட்டில் சேர்த்து நீங்கள் வந்து தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. மொதல் தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால், ரெண்டு பால் எடுக்க போகிறேன். இதுக்கு திக்கான தேங்காய் பால் தான் சேர்க்கணும். ரொம்ப தனியான தேங்காய் பால் தான் சேர்க்கணும் இல்லைங்க. நீங்கள் ரெண்டுமே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் பால் சேர்க்க விருப்பம் இருக்கோ அவ்வளோ தேங்காய் பாலும் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் பாலும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து தான் பிசைய போகிறேன் மாவு வந்து. நீங்கள் ஃபுல்லாமே தேங்காய் பால் சேர்த்து கூட பிசையலாம். அதுவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரெண்டாவது அரைச்சிட்டு வந்து நான் வந்து பால் எடுக்கிறேன்.
எனக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தேங்காய் பால் எனக்கு கிடச்சிச்சு. மொதல் பால் ரெண்டாவது பால் சேர்த்துமே இப்போது தேங்காய் பாலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து உளுந்த மாவு எடுத்தோமா, அதுக்கு நாலு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின அரிசி மாவு தான், இடியாப்ப மாவு இருக்குல்லையே அதான் நான் எடுத்திருக்கேன். ரெண்டாவது கப் சேர்த்துருக்கேன். இப்போ மூணாவது கப், இது வந்து நாலாவது கப். நாலு கப் அரிசி மாவு, ஒரு கப் அளவுக்கு உளுந்து, இதுதான் அளவு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட போகிறோம். உப்பு வந்து எல்லா இடத்துலையும் இருக்க மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது இதில் ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கேன். நல்லா சாஃப்டான பட்டராக எடுத்துக்கோங்க. ஃப்ரிட்ஜ்லேருந்து உடனே சேர்க்க வேண்டாம். ஃப்ரிட்ஜில் எடுத்து முதலே வெளியே வச்சுருங்க. சாஃப்டாக இருக்கணும் பட்டர். உங்களுக்கு எடுத்து வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. பட்டரும் எல்லா மாவுலேயும் இருக்க மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்து நம்ம பிசைகிறோம். ஃபஸ்ட்டு தேவைப்பட்டால் நம்ம தண்ணியும் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நான் தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்த்து தான் பிசைஞ்சிருக்கேன். நீங்கள் வந்து ஃபுல்லாமே தேங்காய் பால் சேர்த்து கூட பிசைஞ்சிக்கலாம். அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பிசையலாம். இப்போது தேங்காய் பால் ஃபுல்லாமே காலி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் பிசைகிறேன். முறுக்கு மாவெல்லாம் எப்படி பிசைவோம் அதே மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப ஹார்டாகவும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் இருக்கணும். இப்போ பிசைஞ்சாச்சு, மாவு ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போது இந்த மாவு அப்படியே வச்சிடக்கூடாது, மூடி வச்சுக்கோங்க. ஈரத்துணி வச்சு மூடிடுங்க. அப்படியே மாவு காயாமல் இருக்கணும், அதுக்காக தான். கொஞ்சமாக செய்யும் போதும் இந்த மாதிரி மூடி வச்சுக்கோங்க. நிறையா செய்யும் போது கண்டிப்பாக மூடி வைக்கணும். கொஞ்சமாக செய்யும் போது கூட நம்ம சீக்கிரமாக முறுக்கு சுட்டுருவோம். ஆனால் நிறைய குவான்டிட்டியில் செய்யும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி ஈரத்துணி வச்சு மூடிடுங்க. மாவு எடுத்தோடனே இந்த மாதிரி மூடிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மாவு ரொம்பவே சூப்பராக இருக்கும், காயாமல் இருக்கும். கொஞ்சமாக மாவு எடுத்திருக்கேன். இந்த அச்சு தான் நான் எடுத்திருக்கேன். இதில் மாவு சேர்த்துடலாம். இப்போ ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெ எண்ணெய் தடவிருக்கேன். நம்ம முறுக்கு புழிஞ்சிடலாம். நான் இன்றைக்கி பெரிய சைஸ் முறுக்கு செய்கிறேன். நீங்கள் சின்ன சின்ன முறுக்கு கூட செஞ்சுக்கலாம்.
இந்த மாதிரி தட்டில் எடுத்து நீங்கள் வந்து போட உங்களுக்கு முடியாது அப்படின்னா, பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அரிக்கரண்டியில் கூட இந்த மாதிரி புழிஞ்சிட்டு நீங்கள் அப்படியே எண்ணெயில் சேர்த்துடலாம். மாவு வந்து கரெக்டான பதத்துக்கு பசையலை அப்படின்னா இந்த மாதிரி வராது உங்களுக்கு. இப்போ எடுத்து நம்ம எண்ணெயில் சேர்த்துடலாம். எண்ணெய் நான் சூடு பண்ண வச்சிட்டேன். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, அதுக்காக ரொம்ப லைட்டாகவும் சூடாக இருக்கக்கூடாது, மிதமான சூட்டில் இருந்தால் போதும். இப்போ அடுப்பு வந்து ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு நிமிஷத்துலேயே நம்ம வந்து மீடியம் பண்ணிக்கலாம். இந்த கடாய்க்கு நான் ரெண்டு சேர்த்துருக்கேன். நான் பெருசாக சேர்த்துருக்கனால நான் வந்து ரெண்டு தான் சேர்க்குறேன். நீங்கள் சின்ன சின்ன முறுக்காக செஞ்சிங்கன்னா நாலஞ்சு கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது உங்களுக்கு பயமாக இருக்குது, என்ன கையில் தெரிச்சிடும்னா நீங்கள் அரிக்கரண்டியில் புழிஞ்சிட்டு அப்படியே நீங்கள் அரிக்கரண்டி உள்ளே வச்சிடலாம். முறுக்கு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லாவே பொரிஞ்சிருச்சு. கலரும் பாருங்கள், அப்படியே வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது நமக்கு. ஏன்னா நம்ம வந்து உளுந்தை வந்து செவக்க வறுக்கலைல, அதனால தான் இந்த மாதிரி வெள்ளையாகவே இருக்குது நமக்கு முறுக்கு. ரொம்ப சூப்பரான முறுக்கு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோவும் சேரும். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணவும் மறக்காதீங்க. அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.